மாதிரி தயையை ஸ்தோத்திரம் பண்ண போறார் இவர். தயை எப்படின்னு கேட்டா பெருமாளுடைய திவ்ய மகிஷியா இவர். ஒரு ராஜாவுடைய திவ்ய மகிஷி எப்படி இருப்பாரோ அதே மாதிரி அத்தனை கௌரவம் இவருக்கு உண்டு. ராஜாங்கிறவர் சாதாரண ராஜா இல்லையே, சர்வேஸ்வரர். சர்வலோகத்துக்கும் ஒரு தேசத்துக்கு ராஜாவா இருந்தாலே நல்ல கௌரவம் இருக்கும். அவனுக்கு எவ்வளவு கௌரவம் இருக்குமோ அந்த நாட்டு ராணிக்கு எவ்வளவு கௌரவம் இருக்கும். ஆனால் சர்வலோகத்துக்கும் ஈஸ்வரனாக இருக்கக்கூடியவன் உத்தம ராஜா. அவனுடைய திவ்ய மகிஷி எப்படி இருக்கான்னா அவனை எப்படி கொண்டாடணுமோ அப்படி நான் பிரமாணயாமினா அந்த மாதிரி மானம் செய்யப்போறேன், சம்மானம் பண்ண போறேன், கொண்டாட போறேன். அப்படி பட்டத்து ராணி இருக்கும், பட்டத்து ராணிக்கு மகிஷி அப்படின்னு பெயர். இப்ப பூரிதி மகிஷி பூ இதி வாவாதா சுவரிதி பரிவிருத்தி அப்படின்னு வரும். பட்டத்து ராணியா யார் சிரேஷ்டையா இருக்காளோ அவளுக்கு மகிஷின்னு பெயர். தர்மத்துக்காக யார் கல்யாணம் பண்ணிக்கிறாளோ அவளுக்கு வாவாசான்னு பெயர். போகத்துக்காக யாரு கல்யாணம் பண்ணிக்கிறாளோ அவளுக்கு பரிவிருத்தி அப்படின்னு பெயர். ராஜாவுடைய பத்தினிகள்ல இந்த மாதிரி 3 டைப் உண்டு. இது வேதம் தான் எடுத்து சொல்றது இதெல்லாம். பட்டத்து ராணின்னா அவளுக்கு தான் எல்லா பவரும் இருக்கும் மொத்தமும். அதாவது ராஜ்யத்துல கூட அவளுக்கு வந்து சில விஷயங்கள்லாம் தெரிஞ்சிருக்கும். அவள் இன்னும் ராஜாவுக்கு ஏதாவதுன்னா பட்டம் ராஜ்யத்தை பறிக்கக்கூடிய அளவு சாமர்த்தியங்கள்லாம் கூட அவளுக்கு ஆளக்கூடிய அளவு சாமர்த்தியம் எல்லாம் இருக்கும். அவள் வந்து நல்ல குலத்துல, நல்ல ஒரு அரச குலத்திலே பிறந்து வந்தவளாக அவள் இருப்பாள். வாவாதா அப்படின்னு ரெண்டாவது இருக்கிறவள் அவள் வந்து சில நிர்பந்தங்களுக்காக, அதாவது என்ன கேட்டா இன்னொரு ராஜாவோட சண்டை வேண்டாம் அப்படின்னு நிர்பந்தத்துக்காகவோ, இல்ல வேற ஏதோ தார்மீக காரியங்களுக்காகவோ, யாகம் முதலானதுக்காக வேணும், சில சமயம் பட்டத்து மகிழ்ச்சிட்டு குழந்தை இல்லைன்னா இப்போ குழந்தை வேணுங்கிறதுக்காக, இந்த மாதிரி காரியங்களுக்காக ரெண்டாவது பேர் விவாகம் பண்ணிப்பார் ராஜா. அப்படி இருந்தா அவர் ரெண்டாவது டைப். மூணாவது என்ன கேட்டா ரொம்ப வயசுல சின்னவாளா இருந்தா கூட, சாதாரணமானவாளா இருந்தா கூட காமத்துக்கு ஆசைப்பட்டு இவ ரொம்ப அழகா இருக்கா அப்படின்னா ஆசைப்பட்டு ராஜா போய் கல்யாணம் பண்ணிக்கிறது உண்டு அவளுடைய சம்மதியோடு கூட. அப்படி அது வந்து மூணாவது விதம். இப்படி 3 விதம் இருக்கு. தசரதற்கு 3 பத்னிகள் கிட்டத்தட்ட இந்த மாதிரி தான் அப்படின்னு சொல்றது உண்டு. கௌசல்யா வந்து பட்டத்து மகிஷி, சுமித்ரா வந்து தர்மாத்மாவா இருந்தவர், கைகேயி அப்படிங்கிறவள் வந்து அவள் நல்ல சிரேஷ்டமான குலம்தான், கைகேய தேசத்து ராஜா சாதாரணமானவர் கிடையாது, அஸ்வபதியின் பெயர். ஆனா கூட வயசுல சின்னவள் அவள். அவளை ஆசைப்பட்டு தான் தசரத கல்யாணம் பண்ணிட்டேன், அவளும் ஆசைப்பட்டு தான் தசரத கல்யாணம் பண்ணிட்டேன். ஒரு உதாரண.